ப்ரொபகேஷன் போடலாம் வாங்க. ஸோ எனக்கு மூணு மணிக்கு வர முடியல. ஃபங்க்ஷன் ஒன்று போயிட்டு வந்துட்டு லேட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் இப்போ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸ் யாராவது லைவில் இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து கொஞ்சம் புதுசாக பிளான்ஸும் வாங்கியிருக்கேன். ஸோ அதையும் காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து சிங்கோனியம் வெரைட்டிஸ் கொஞ்சம் இருக்குது. கொஞ்சம் நல்ல வெரைட்டிஸ் தான். ஸோ அது நல்லாவே வளர்ந்துருக்கு. ஸோ நம்ம விட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் லீஃப் எல்லாம் கருகி தான் போகும். ஸோ கட் பண்ணி ப்ரொபகேஷன் போட்டாவது நிழல்ல நல்லா புஷ்ஷியாக வளர்ந்துரும். ஸோ அது ஒரு எல்லாமே ஒரு நாலு வெரைட்டி, ஒரு அஞ்சு வெரைட்டி பக்கம் கொஞ்சம் நல்ல வெரைட்டியாக இருக்குது. ஸோ அதனால் நான் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் யாராவது லைனில் இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்லாமே வந்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் இது பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒன் வந்து சிங்கோனியம் வந்து மில்க் கான்ஃபெக்டி. ஸோ கொஞ்சம் பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ எனக்கு இன்றைக்கி வந்து ரெண்டு கட்டிங்ஸ் தான் கிடச்சிது. ஸோ பாருங்கள். ஸோ நல்லா இன்னும் நிறைய இருக்குது. ஸோ அதை கட் பண்ண வேண்டாம். ஸோ அந்த ட்ரெஸ்ஸினா பிளான்ட்டில் நல்லா பிடிச்சு வளர்ந்துட்டுருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்துட்டு கட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருந்து ஒரு ரெண்டு கட்டிங்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் அடுத்தது பாருங்கள். இது வந்து சிங்கோனியத்தில் வந்து பிங்க் ஸ்பாட்டு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது வந்து பிங்க் ஸ்பாட்டு. இதுவுமே ரெண்டு கட்டிங்ஸ் தான் கிடச்சிது. இது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது நம்மக்கிட்ட. இது வந்துட்டு ஸோ ரெண்டு கட்டிங்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து ஒரு டைம் வந்து வீடியோ போட்டேன் நான், அந்த பிங்க் சிங்கோனியம். ஸோ அது வந்து மெயினாக இருக்கிறதே கட் பண்ணிட்டு வந்துட்டேன். ஸோ அது நல்லா வெயிலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே கருகி போயிடும். அட்லீஸ்ட் கட் பண்ணி போட்டால் நல்லா தெளிஞ்சு வந்துடும். ஸோ இது பாருங்கள், நல்லா ஸோ தண்டு பகுதியும் நல்லா பெருசாக இருக்குது. ஸோ நாலு கட்டிங்ஸ் நல்லாவே இருந்தது.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. ஸோ இது பாருங்கள், இந்த பிங்க் சுங் சிங்கோனி வந்து நம்ம ஷார்ட்ஸ் போட்டேன், இதை தான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இதை பார்த்துட்டு. நல்லா அதே தண்டியை கட் பண்ணி எடுத்துகிட்டு அதில் நிறைய பிரான்ச்சஸ் வளர ஆரம்பிச்சிடுச்சு. அந்த தண்டு பகுதி பார்த்திங்கன்னா பெருசாக நீட்டமாக வளர்ந்துருக்கும். இந்த நோட்லையெல்லாம் பிரான்ச்சஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால நம்ம கொஞ்சம் பாதி கட் பண்ணால் ஒன்றும் தப்பில்லை அப்படின்னு ஒரு நாலு கட்டிங்ஸ் அதில் இருந்த சேம் தண்டு பகுதியவே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். ஸோ வெயில் வர வர இதனோட அந்த கலர் மாறுது பார்த்தீங்களா? ஸோ நம்ம ரொம்ப பிங்க்காக பார்த்தோம். ஸோ இப்போ பிங்கே கம்மியாயிடுச்சு. ஸோ நம்ம மெச்சூர் லீஃப் பார்த்திங்கன்னா க்ரீனிஷாக தான் மாறிடும். இதுவும் தரையில் இருந்தது கொஞ்சம் தண்டு பகுதி. ஸோ அதையும் ஒரு ரெண்டு கட்டிங்ஸ் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இது ஃபுல்லாக புஷ்ஷியாக போட்டு அப்படியே நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு. இது வந்து பிங்க் ஸ்பாட்டு. ஸோ இதுவுமே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அந்த ஃபெனஸ்ட்ரேஷனோட அந்த லைட் பிங்க் பிங்க்கும் டார்க் பிங்க்கும் அவ்வளோ அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே கொஞ்சம் சின்ன பாட்டில் வைங்க. நான் நேற்று ஒரு ஷார்ட்ஸ் போட்டேன். ஸோ இது அழகாக வளர்ந்துருக்குது. ஸோ இது மாதிரி ரொம்ப நீட்டமாக வந்துடுதுன்னா கட் பண்ணி வேறு தொட்டியில் அப்படி கூட வைக்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ ரொம்ப அழகாக வளரும். அனு சிஸ்டர் வாங்க, good afternoon, good evening. Good afternoon கிடையாது, குட் ஈவினிங் ஆயிடுச்சு. ஸோ ஹரின்மா கூட ஸ்கூல்லேருந்து வந்துட்டான். ஃப்ரெண்ட்ஸ் இது பாருங்கள், நான் கொஞ்சம் ஃபங்க்ஷன் போயிட்டேன், அது போய் போயிட்டு லேட் ஆகிடுச்சு. ஸோ இது வந்துட்டு பன்னியர் சிங்கோனியம். இது கொஞ்சம் நம்மக்கிட்டே ஸ்லோவாக தான் க்ரோத்தாக இருக்குது. ஸோ தரையில் இருக்கவும் கொஞ்சம் ஸோ அடர்த்தியாக இருக்குதா, ஸோ இடமே இல்லை இது வளர்கிறதுக்கு, அப்படி இருக்குதா. ஸோ ஒரே ஒரு கட்டிங்ஸ் இருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ பாட்டிங் மிக்ஸ் பாட் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன், உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இதனோட இதை பார்த்தீங்கன்னாவே தெரியும், பேக் சைட் லீஃபு பத்திக் சிங்கோனியம். ஸோ நிறைய வளர்ந்துருந்தது, கொடி மாதிரி தரையிலேயே நம்ம அந்த இடத்துல பார்த்திங்கன்னா வெளியில் ஸோ வந்திருந்தது. அது ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டேன். அதில் ஒரு கட்டிங்ஸ் பார்த்திங்கன்னா இந்த ஆல்போ ஆல்போ பார்த்திங்கன்னா த்ரீ டு ஃபோர் எடு பிளேஸில் இருக்குது, ஒரு நாலஞ்சு இடத்துல இருக்குது. ஸோ இங்கே கூட இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து த்ரீ கிங் சிங்கோனியம் பெருசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நான் அப்புறமா காமிக்கிறேன். ஸோ இந்த சிங்கோனியத்தை விடுறதா இல்லை, அதனால் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸு. நார்மலெல்லாம் கொஞ்சம் காலி பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பத்திக் சிங்கோனியம் அது என்னன்னு தெரில, அந்த லீஃப் பேட்டர்னே ரொம்ப அழகாக இருக்கும். நான் எப்போ சொல்கிற மாதிரி சின்ன சின்ன தொட்டிகளில் வச்சிங்கன்னா அது நின்று பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள்.
இது வந்து நிறையா கட்டிங்ஸ் கிடச்சிது. நம்ம இதை அப்படியே ஒரே தொட்டியில் வைக்கலாம். இது ஒரு செவன் இன்ச் பாட் இருக்குது, அதில் அப்படியே வைக்கலாம். லீஃப் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு இன்றைக்கி இதுதான் கிடச்சிது. ஸோ லேட் ஆகிடுச்சு. அடுத்தது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து புதுசாக ஒரு சிங்கோனியம் வெரைட்டி வாங்கியிருக்கேன், காட்ஸில்லா. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து காட்ஸில்லா, இதுக்கு பேர் சிங்கோனியம் காட்ஸில்லா. ஷார்ட்ஸ் கூட எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு பவுல் ஷேப்பில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பிளாக் க்ரீன் அப்படின்னு நடுவில் ஒயிட்டாக அந்த மாதிரி இருக்குது. நல்லா டார்க்காக இருக்குது. ஸோ இது வந்து டூ சிக்ஸ்டி அப்படின்னு சொல்லி வாங்கினேன். கேரளாவிலேருந்து தான். இவங்க வந்து ஒரு நியூ செல்லர் தான், ஏதோ யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. ஸோ டூ சிக்ஸ்டின்னு வாங்கினேன். அடுத்தது இது வந்துட்டு க்ரீன் ஸ்ப்ளாஷ். ஸோ இது வந்துட்டு இதுவுமே வந்து இது வந்து லைட் அப்படியே ஒயிட்டு பிஸ்தா க்ரீன் மாதிரி இருக்கும். தென் வந்து ஸ்பாட் இருக்குது இல்லையா, அது நல்லா டார்க் க்ரீனாக இருக்கும், நல்லா பிளாக் டார்க் க்ரீனாக இருக்கும். இதில் ஒன்றும் அவ்வளோவா தெரியல, இதில் தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி டாட் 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 இருக்கும், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து ஒன் ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லி வாங்கினேன். இதுவுமே நல்லா நல்லா வெல் ரூட்டட் பிளான்ட்டு தான் ரெண்டுமே. நம்மளுக்கு வந்து மணி பிளான்ட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. நார்மல் ஜேடு போத்தோஸ் தான். ஸோ அழகாக பாட்டிங் பண்ணியாச்சு. ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கேட்டாங்க அப்படின்னா சேலுக்கு கொடுத்துக்கலாம். இதில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ், நோடு கட்டிங்ஸ் தான் போட்டிருக்காங்க. பெஸ்ட்டு வந்து நம்ம மறுபடியும் ஒரு தடவை ட்ரை பண்ணுவோம் நோடு கட்டிங்ஸ் போட்டு. ஃப்ரெண்ட்ஸ், பாட்டு ஃபுல்லாக போட்டோம் அப்படின்னா புஷ்ஷியாக வளரும் பார்க்குறதுக்கு. ஸோ நம்ம புதுசாக வரும்போது நிறைய லீஃபோட அப்படியே நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம கொடி மாதிரி கட் பண்ணி போடுறதுக்கு. ஸோ இது வந்து சக்ஸஸாக இருக்கும், நமக்கு அழுகி போகாது. Mithra garden, hi sister, good evening. Nithya sister வாங்க, good evening. Austin Sundar, hi sister வாங்க, குட் ஆஃப்டர்நூன். ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பார்த்தாச்சு நமக்கு. ஸோ மறுபடியும் புதுசாக வாங்கணும். ஸோ இன்னும் ஏதோ பத்திக் சிங்கோனியமாக கோல்டு க்ரீன் க்ரீன் கோல்டு சிங்கோனியம், அதில் ஏதோ ஆறாவா வெரிகேட்டட் ஒன்று ஏதோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் வாங்கணும். ஸோ அது நம்ம ரேராக இருக்கிறதா வாங்குவோம். அது ஏதோ மில்க் ஷேக்குன்னு ஒன்று இருக்குது, அது வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இருந்தது நம்ம ஸ்டார்டிங்கில் போட்டிருந்தேன். ஒரு மாதிரி அதனோட தண்டு பகுதி ரொம்ப மெலிசாக இருக்கும். லீஃப் வந்து லைட் பிங்க்கு டார்க் பிங்க் மாதிரி அப்படியே பாதி பாதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது ஒன்றும் வளர்க்கவே தெரில, அது போயிடுச்சு, அது விட்டுட்டேன். மறுபடியும் வாங்க ட்ரை பண்ணலாம். அது ஏதோ ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக்குன்னு நினைக்கிறேன்.
Strawberry shake, milk shake இல்லை, ஸ்ட்ராபெரி ஷேக் ஏதோ ஒன்று அந்த மாதிரி ஒரு பேர், வித்தியாசமான பேர் இதுக்கெல்லாம் அந்த சிங்கோனியம் வெரைட்டிஸ்க்கு. மில்க் கான்ஃபெக்டி கான்ஃபெக்டி அப்படின்னு சொல்லிட்டு அதனோட பேரே ரொம்ப கேட்கவே ரொம்ப அழகாக தான் இருக்குது. Three king syngonium. Friends, இந்த இடத்துல பாருங்கள், நல்லா புஷ்ஷியாக வளர்ந்துருக்குது இந்த த்ரீ கிங் சிங்கோனியம். ஸோ அங்கே ஆல்போவும் இருக்குது இந்த இடத்துல. நம்ம பின்னாடி சைடும் பார்த்தோம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து நான் இதை வச்சே காமிக்கிறேன். ஸோ இதை எப்படி எப்பவுமே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு நோ கட்டிங்ஸ் எடுத்துக்கிறீங்கன்னா இங்கே கீழே இருக்கிற லீஃப் எல்லாம் வந்து கட் பண்ணிக்கோங்க. ஸோ இதையுமே நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு லீஃப் இருந்தது, நான் ரிமூவ் பண்ணிட்டேன். பட் இதுவுமே வந்து என்ன கட் பண்ணி இதை எடுத்துக்கலாம். ஸோ இதில் எதுவும் இலையே இல்லை. ஸோ கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த பிங்க் சிங்கோனியம் வச்சிடலாம். அது பெரிய தொட்டியாக வச்சுக்கணும். ஸோ ஒரு செவன் இன்ச் பாட் மாதிரி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நோடாக கட் பண்ணிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், இது அப்படியே வைக்க முடியல இந்த இதில். இதை பாதியை கட் பண்ணிட்டா இங்கே ஒரு நோடு, இங்கே ஒரு நோடு. இது ரூட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்லா தழைஞ்சு வந்துக்கும். ஸோ கோம் சார், சரண்யாசி சார் வாங்க, குட் ஈவினிங். ஸோ நான் கட் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ம்.
ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு வச்சுட்டு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் ரெடி ஆகிடும். ஒரு ஒன் மந்தில் நல்லாவே நமக்கு தழைஞ்சு நல்லா வரணும்னு அவசியம் இல்லை சிங்கோனியம் இது. ஏன்னா பாட் ஃபுல்லாகவே வச்சுருக்கேன் நான். நமக்கு வந்து நல்ல ரூட் போட்டுச்சுனாவே போதும். சிங்கோனியம் வெரைட்டி பார்த்தீங்கன்னா ஈஸியாக மெயின்டைன் பண்ணக்கூடியது. நம்ம வளர்க்கலாம் வீட்டில் அப்படின்னா சிங்கோனியம் வெரைட்டிஸ் வாங்கலாம், நீங்கள் வாங்கி வைக்கலாம். பத்திக் சிங்கோனியம் பார்த்தீங்கன்னா எல்லா கட்டிங்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஒரே தொட்டியில் வச்சுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு புஷ்ஷியாக கிடைக்கும். ஸோ வாங்கி வைக்கிறவங்களுக்கும் பார்க்கவும் அழகாக இருக்கும்ல. ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஆல்போவையும் சேர்த்து இதுலேயே வச்சாச்சு. ஸோ அது ஒரு கட்டிங்ஸ் தான் இருக்குது, இதுலேயே வச்சுருவோம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க நம்ம வச்சுட்டேன் நான். இந்த பத்திக் சிங்கோனியம் ஆல்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரே தொட்டியில் வச்சுட்டேன் செவன் இன்ச் பாட்டில். ஸோ இது வந்துட்டு மில்க் கான்ஃபெக்டி, இது வந்து பன்னீர் சிங்கோனியம், இது வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஸோ பிங்க் ஸ்பாட்டு. ஸோ நம்ம க்ரீன் ஸ்ப்ளாஷ் வாங்கினோம் இல்லையா, அது இந்த மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரினா இது எப்படி லைட் பிங்க்கில் டார்க் பிங்க் வருதோ அதே மாதிரி அது வந்து லைட் க்ரீனில் டார்க் ஸ்பாட் மாதிரி வரும். ஸோ இது ஃபுல்லாக எல்லா கட்டிங்ஸுமே வந்து இந்த பிங்கை ஃபுல்லாகவே வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது அழகாக இருக்குது. ஸோ நம்ம வைக்கிறதுக்குமே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ எல்லாமே நல்ல வெரைட்டி தான். பேசிக் வெரைட்டியை நம்ம எல்லாமே கொடுத்தாச்சு. அதுவும் வந்துட்டு கேலக்ஸி பாண்டாலாம் கூட கொடுத்தாச்சு. ஒரே ஒரு சின்ன குட்டி கட்டிங்ஸ் மட்டும் ஒரு ஓரமாக வளர்ந்துட்டுருக்குது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நல்ல கலராக இருக்கவும் பிங்க் வருதா, அதனால் அப்படியே கொஞ்சம் வச்சுக்கிட்டாச்சு.
இது வந்து இது ஆக்சுவலாக நான் வந்து பாட்டிங் மிக்ஸ் வந்து பாட்டிங் மிக்ஸ் போட்டு தான் இங்கே வந்து செம்மண்ணும் எனக்கு வந்து கிச்சன் கம்போஸ்டு நானே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அது வந்து ரெடியாக போட்டு தான் வச்சுருப்பேன். இப்போ வந்து நம்ம இந்த த்ரீ ஃபோர் டேஸில் பார்த்தீங்க அப்படின்னா மண்டேவும் வெனஸ்டேவும் நான் வந்து கொஞ்சம் எல்லாமே வந்து பாட்டில் இருக்கிறதெல்லாம் எடுத்து நம்ம செடி எல்லாத்துக்கும் அனுப்புவோம் இல்லையா? அனுப்புனது போக அந்த பாட்டெல்லாம் மண்ணோடு அப்படியே தான் வச்சுருப்பேன். அது ஆக்சுவலாக மண் நம்ம மறுபடியும் கம்போஸ்ட் எதுவும் போடணும்னு அவசியம் இல்லை, எல்லாமே சாஃப்டாக தான் இருக்கும். நம்ம ப்ரிப்பகேஷன் தானே போடணும், ஒவ்வொரு டைமும் நிறையா போடணும் அப்படின்னெல்லாம் இல்லை. நான் கொட்டிட்டு கொஞ்சம் கலந்துக்குவேன். ஸோ கொஞ்சம் இறுகி போன மாதிரி இருக்கும். ஸோ அப்போ மட்டும் கொஞ்சம் கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம போட்டுக்கலாம். ஸோ அப்படி போட்டிங்கன்னா போதும். இதை நல்லா கொஞ்சம் நிழலான ஏரியாவில் வச்சு ஒரு த்ரீ வீக்ஸ் இல்லைன்னா ஒன் மந்த்து நல்லாவே ரூட் போட்டுரும். ஸோ இப்போ வந்துட்டு ஈஸியாக வளர்ந்துக்கும் நமக்கு. கொஞ்சம் நிழல்ல மட்டும் வச்சுக்கணும், வெயிலில் வச்சா கொஞ்சம் கருகி போயிடும், அது மட்டும் பார்த்துக்கலாம். ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம காமிச்சோம் வாங்கின பிளான்ஸ் எல்லாம். ஸோ மெசேஜ் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ நான் அது மட்டும் நிஜமா. ஹாய் சிஸ்டர் வாங்க, குட் ஈவினிங். அன்பு சிஸ்டர் வாங்க, good evening. Super, thank you. Chitra Rajan sister வாங்க, குட் ஈவினிங். நிலா ரங்கோலியன் மாடி தோட்டம் ஹாய் சிஸ்டர், கேரளாலேருந்து வந்துட்டிங்களா? எப்படி என்ன பண்ணுறீங்க? அண்ணாம்மா ஹாய் அம்மா வாங்க, good afternoon. Like done, thank you sister. Saranya sister okay. அந்த மாதிரி தான் பண்ணுவேன், ஏன்னா அதில் நம்ம ஆல்ரெடி கம்போஸ்ட் போட்டு தான் வச்சுருக்கோம், அதனால் ரொம்ப இது பண்ண வேண்டாம். ஓகே சிஸ்டர், ஹாய் ஹாய் வாங்க. கல்கி கார்டன் அக்கா ஹாய் ஹாய் அக்கா வாங்க. ஸோ லைவ் எதுவும் சொல்லலை. ஸோ பட் இன்றைக்கி அழகாக கொஞ்சம் அழகாக இன்டோர் பிளான்ட்ஸ் வந்து ப்ரிப்பகேஷனு நம்மளோட ஃபேவரட் பிளான்ட்ஸ் தான். ஸோ நீங்கள் புதுசாக வந்தவங்களுக்கெல்லாம் மறுபடியும் சிங்கோனியம் காட்ஸில்லா அப்படின்னு ஒன்று வாங்கியிருக்கேன். இது வந்து சிங்கோனியம் க்ரீன் ஸ்ப்ளாஷ், ஸோ அதை வாங்கியிருக்கேன். ஓகே ஓகே சிஸ்டர், ஓகே சரி வாங்க, மெதுவாக வாங்க, பொறுமையாக வாங்க. அண்ணாம்மா like done, thank you friends. நான் வந்துட்டு மண்டே கொஞ்சம் ஆர்டர் போட்டவங்களுக்கெல்லாம் மண்டே அனுப்புகிறேன். மண்டே ஆர் வெனஸ்டே அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டு ஆக்சுவலாக ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டேன். அப்புறம் போயிட்டு வந்துட்டு அதனால் லேட் ஆயிடுச்சு. இல்லை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் செடியெல்லாம் நிறைய இருக்குது. அந்த ஃபிலோடென்ட்ரான்ஸ் எல்லாம் நம்ம பெரிய பெரிய செடியாகவும் ஆயிடுச்சு. ஸோ அது வந்துட்டு இப்போ வளர்ந்துக்குமா என்ன அப்படிங்கிறது தெரியல. ஸோ பார்த்துட்டு தான் ப்ரொபகேஷன் போடணும். ஸோ பாட்டு வந்து கொஞ்சம் பெருசாக வேணும். எல்லாமே செவன் இன்ச் பாட்டாக இருந்தால் தான் நம்மளுக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். இது அழகாக வளர்ந்துருக்கும் நமக்கு. ஸோ கொம்பன் இங்கே பாருங்கள், இவர் ஆல்வேஸ் எங்கூடவே தான் ட்ராவல் பண்ணுவார். வீட்டை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு அந்த மாதிரி தான். எப்படி முழிக்கிறோம் அவன் பாருங்க. ஓகே, கல்கி கார்டன் அக்கா லைக் டன் ஹார்டின் கொடுத்துருக்கீங்க, thank you. Revathi அக்கா ஹாய் அக்கா, வாங்க, குட் ஈவினிங். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு நாளைக்கு வந்து சாட்டர்டே, நாளைக்குமே வந்து ஆக்சுவலாக வந்து நம்ம லைவ் போடுவோம். ஏன்னா இன்றைக்கி பேக்கிங் எதுவும் இல்லை. நல்லா வந்து மோடமாக இருக்குது அப்படின்னா நல்லா டல்லாக இருக்குது, க்ளவுடியாக இருக்குது. ஸோ இங்கே நாமக்கல்ல ஸோ மார்னிங் கொஞ்சம் வெயில், நல்லா வெயிலாக தான் இருந்தது. இப்போ மத்தியானத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மழை வரும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நல்லா டல்லாகிடுச்சு கிளைமேட்டு. முடக்கத்தான் கீரை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு, ஸோ நீங்கள் ரொம்ப மெயின் சிட்டிக்குள்ளே இருக்கீங்கன்னா அவுட்டர்லையெல்லாம் கிடைக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம வீட்டில் வச்சு வளர்த்தி அதுக்கப்புறம் சூப்பு போடுறதோ இல்லை முடக்கத்தான் வந்து தோசைக்கு இங்கே யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அளவு வந்து கரெக்டாக யூஸ் பண்ணணும், இல்லைன்னா அது வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வயிற்றுக்கு தொந்தரவு பண்ணும். ஸோ அது அளவாக யூஸ் பண்ணுங்கள். தோசையில் வந்து மிக்ஸ் பண்ணி வந்து நம்ம முடக்கத்தான் யூஸ் பண்ணலாம். ஃப்ரெஷ் லீஃப் அப்படின்னா இங்கே எல்லாம் எல்லா பகுதிகள்லையுமே வந்து கிடைக்கும். அம்மா நீங்கள் ஏதாவது அங்கே கிடைக்குதான்னு பாருங்கள். இல்லைன்னா பொடி அந்த ஃபார்மில் ஏதாவது ட்ரை பண்ணுங்கள். ஆமாம், சடனாக வந்து என்னன்னு தெரியல. ஸோ இப்போ வந்து தை மாசி அந்த மாதிரி ஒரு சில டைம் இந்த மாசி மாதம் வந்துட்டு அந்த நம்ம அது என்ன சொல்லுவாங்க, மர அந்த இலைகளெல்லாம் கொட்டி போயிட்டு அந்த மாசியில் வந்து அந்த நம்ம ஸ்ப்ரிங் ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, அப்போ மழை பெஞ்சுது அப்படின்னா எல்லா மரங்களும் தழைஞ்சு வரும், அதுக்கு மழை பெய்யும்னு சொல்லுவாங்க. பட் இப்போல்லாம் டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. அது எப்போ மாறுது என்ன அப்படிங்கிறதே தெரியல. ஸோ மழை பெஞ்சா நல்லா தான் இருக்கும்.
Okay, okay. நீங்கள் வந்துட்டு ஃப்ரெஷ் லீஃப் வந்துட்டு அங்கே அவுட்டரில் நம்ம வேலி ஓரங்கள்லாம் கிடைக்கும் அம்மா. நீங்கள் ஏதாவது ட்ரை பண்ணி பாருங்கள். எங்காவது வெளி சைடு வந்தீங்க அப்படின்னா கிடைக்கும் அது. அது எங்கே வேணாலும் ஈஸியாக கிடைக்கக்கூடிய செடி தான். இல்லை அப்படின்னா ஏதாவது நர்சரிகளில் வச்சுருக்காங்களா அப்படின்னு பாருங்கள் லோக்கலில். நம்ம இங்கேருந்து அனுப்பணுன்னா அது ஒன்றும் அப்படி வருமானு தெரியல. இல்லை அதனோட சீட்ஸ் போட்டால் வளருமான்னு தெரியல. அது நான் பார்க்குறேன். இல்லைன்னா பார்த்துட்டு ஏதாவது சீட் கிடச்சிது அப்படின்னா ட்ரை பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நாளைக்கு ஒரு லைவில் போர் அடிக்க வேண்டாம். ஸோ நாளைக்கு ஒரு லைவில் நம்ம பார்க்கலாம். ஸோ பாய் எல்லாத்துக்கும் பாய்.